Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சத்யா மூவிஸுக்கு மிக அதிக லாபத்தை கொடுத்த நாலு எம்ஜிஆர் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு படம் ஐம்பது நாளை தாண்டி விட்டாலே ஓரளவு லாபம் வந்துவிடும். ஆனால் நாம் இங்கு பார்க்கவிருப்பது மிக அதிக லாபம் சம்பாதித்து கொடுத்த படங்களை பற்றித்தான். இப்போது சத்யா மூவிஸ் தயாரித்து எம்ஜிஆர் நடித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த படங்களை பற்றித்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். முதலில் தெய்வத்தாய், எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படம். பி மாதவன் எம்ஜிஆரை வைத்து இயக்கிய ஒரே படம். இந்த படம் எல்லா இடங்களிலும் மிகவும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. ஆர் எம் வீரப்பன் தயாரித்த முதல் படமும் கூட. முதல் படமே நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து காவல்காரன், எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம். ப நீலகண்டன் இயக்கிய படம். இந்த படமும் நூற்றி இருபத்தைந்து நாட்களை கலந்து பல இடங்களில் நல்ல அருமையான வசூலை பெற்றது. இந்த படம் மூலம் சத்யா மூவிஸ் ஆர் எம் வீரப்பனுக்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து ரிக்ஷாக்காரன், எம்ஜிஆர் மஞ்சுளா நடித்த படம். எம் கிருஷ்ணன் இயக்கிய படம். இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி படமாகும். நூற்றி அறுபத்தி ஒரு நாட்கள் வரை ஓடி மிகப்பெரிய வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தின் மூலம் ஆர் எம் வீரப்பனுக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. பட்டி தொட்டி எங்கும் நல்ல வசூலுடன் ஓடிய படம். அடுத்து இதயக்கனி, எம்ஜிஆர் ராதா சலூஜா நடித்த படம். ஏ ஜெகநாதன் இயக்கிய படம். இந்த படமும் ஒரு மாபெரும் வெற்றி படமாகும். இந்த படம் நூற்றி ஐம்பது நாள் வரை ஓடியது. இந்த படமும் திரையிட்ட இடமெல்லாம் மாபெரும் வசூல் சாதனை புரிந்தது. இந்த படத்தின் மூலமும் ஆர் எம் வீரப்பனுக்கு மிக அதிகமான லாபம் கிடைத்தது. ஆக இந்த நான்கு படங்களும் சத்யா மூவிஸ் ஆர் எம் வீரப்பனுக்கு மிக அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த படங்களாகும். மற்ற படங்கள் இருந்தாலும் இந்த படங்களுக்கு பின்புதான் லாபத்தில் வருகிறது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.